ஹலோ மக்களே, நாங்கள் ரொம்ப நாளைக்கு முதல் கண்டிக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ சூப்பரான வியூ, சூப்பரான இடங்கள் நிறையவே இருந்துச்சு. நாங்களுமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணினோம். peradeniya park போயிருந்தோம். நாங்கள் போன டைம் வந்து நல்ல சூப்பரான மழை பெய்து கொண்டு இருந்துச்சு. ஸோ நல்ல சூப்பராக இருந்துச்சு வியூ எல்லாமே, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுக்க செமையாக இருந்துச்சு. ஸோ நாங்களுமே வந்து எடுத்து ட்ரை பண்ணியிருந்தோம்.
இங்கே இங்கே திரும்பி பாருங்க. வாங்க.
அங்கே இருந்த பூக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசைப்படுவீங்க. அந்த அது செமையாக சூப்பராக இருந்துச்சு. பூக்கள் பார்க்கவே வந்து கண்ணு குளிர்ச்சி அந்த நிறைய நிறத்தில் நிறைய வகையான ஃப்ளவர்ஸ் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
எடுத்துட்டேன்.
நாங்கள் நடந்து போக போக ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இப்படி பூக்கண்டு வளையம் மாதிரி செய்து வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு இது பார்க்கவே. இதில் பாருங்கள் எத்தனை வளையம் வந்து இருக்குதுன்னு சொல்லி ஒரு சின்ன இடத்துக்குள்ளேயே வந்து நிறைய பூக்கண்டில் வந்து வளையங்கள் செய்து வச்சுருந்தாங்க. அதில் இருந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க செமையாக சூப்பராக இருக்கும்.
மேற்கொட போனி. அதில்.
அதுக்கப்புறம் peradeniya park ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துருந்தோம். ஒரு நாள் வந்து எங்களுக்கு தேவையாக இருந்துச்சு இது peradeniya park பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் வந்து தலதா மாளிகை போயிருந்தோம். ஸோ சூப்பரான வியூவோடு சூப்பராகவே இருந்துச்சு இது தலதா மாளிகை. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கண்டி லைட் ஹவுஸ் தாங்க நாங்கள் பார்த்துருந்தோம். செமையாக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே வந்து கண்டிக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கண்டி வந்து ரொம்ப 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 பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பண்ணுறேன். Until then, bye.